அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். மக நட்சத்திர அதிபதி கேது பகவான் சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி கேது பகவானை பரி செய்ய போகிறார். கோச்சாரத்தில் இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது சொல் வாக்கால் பேச்சால் குடும்பத்திலும் சரி வெளியிடங்களிலும் சரி சிக்கல் பிரச்சனைகளை உண்டாக்குவார். குரு பகவான் பாரி செய்யும் பொழுது அந்த வாக்கால் பேச்சால் கொஞ்சம் சாதகமான நிலை மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் குழப்பம் இல்லாமல் ஒரே நாளில் வருகிறது. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதிப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024 வருடம் குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை மாதம் 18 வரை சிம்ம ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்தில் குருபகவான் அமர்ந்து சகல சௌபாக்கியங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை நீங்கள் நல்ல வேலை அமைத்து கொள்ள வேண்டும். உங்கள் தொழிலை நன்றாக விரிவுபடுத்தி கொள்ளலாம். ஒரு கடை வைத்திருக்கக்கூடியவர்கள் இன்னொரு கடை வைக்கலாம். தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். நல்ல பணம் சம்பாதித்து கொள்ளலாம். குருபகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து சிம்மராசியை பரி செய்யும் பொழுது மக நட்சத்திரக்காரர்கள் சுப காரியங்கள் செய்து கொள்ளலாம். கோச்சாரத்திலே 10ஆம் வீட்டில் குருபகவான் வருவது பதவி நாசம், தொழில் வேலையில் பின்னடைவு, போட்டி பொறாமை, கெட்ட எண்ணம், கண் திருஷ்டி உங்கள் மேல் படும். இந்த போட்டி பொறாமை செய்வன பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பெரும்பாலும் மக நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் தான் நடக்கும். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே எப்படியும் செய்வன பண்ணக்கூடியவர்கள் யாராச்சும் ஒருத்தர் வந்துடுவாங்க. செய்வன பண்ணி மற்றவர்கள் வாழ்வாதார முன்னேற்றத்தை கெடுக்கக்கூடியவர்கள் மக நட்சத்திரத்தில் கண்டிப்பாக உங்கள் குடும்ப நபர்கள் இருப்பார்கள்.
எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் மேலே கண் திருஷ்டி, கெட்ட எண்ணம், பொறாமை, செய்வன கோளாறு இந்த மாதிரி பத்திலே குருபகவான் அமரும்போது தொழில் வேலை மூலம் உங்களுக்கு ஒரு பின்னடைவை குருபகவான் கொடுத்தே தீர்வார். மக நட்சத்திரத்திற்கு கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். அவர் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் அஷ்டமத்தில் ராகு பகவான் வரும்போது பெரும்பாலும் மரண பயம், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு காலகட்டத்தில் வரும். அதுக்கு நாம் சம்பாதித்த பணத்தை பெரும்பாலும் விரயம் செய்தால் ஏதோ ஒரு நாளைக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும். அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட வைக்கும். அப்புறமேட்டி பெயர் கெட்டு மதிப்பு கெட்டு மீண்டும் கம்முன்னு வீட்டில் உட்காரக்கூடிய நிலை அஷ்டமத்திலே அமரக்கூடிய ராகு ஏற்படுத்தி விடுவார். கொடுப்பவர் அஷ்டமத்திலே இருக்கிறார். அஷ்டமாதிபதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு வரப்போகிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு எட்டாம் வீட்டின் அதிபதி வரும்போது கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஆண்டு ஏற்படும். மக நட்சத்திர அன்பர்கள் எலி தந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். மக நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை இந்த 3 திசை நடக்கக்கூடியவர்கள் எலி தந்திரத்தை பயன்படுத்துங்க, வெற்றி பெற்று விடலாம். மக நட்சத்திர விலங்கினம் ஆண் எலி. இந்த எலி தந்திரம் 100% இந்த மக நட்சத்திரக்காரர்களிடம் உண்டு. அந்த எலி தந்திரத்தை பயன்படுத்தும் போது உங்கள் தொழில் வேலையில் பின்னடைவு இல்லாமல் வருமானத்தை சம்பாதித்து விடலாம். பெரும்பாலும் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் சூரிய, சந்திர, செவ்வாய் இந்த 3 திசை காலங்கள் தான். இந்த 3 திசை காலங்களில்தான் மக நட்சத்திரக்காரர்கள் ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆகக்கூடிய, சுபகாரியங்கள் செய்யக்கூடிய, வருமானங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்போது தான். சூரிய, சந்திர, செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக, எச்சரிக்கையாக, மற்றவர்களை நம்பாமல் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு இருக்கணும். 10ஆம் வீட்டிலே குரு பகவான் சூரிய நட்சத்திரத்திலும் சந்திர நட்சத்திரத்திலும் செவ்வாய் நட்சத்திரத்திலும் 3 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ஒரு 120 நாட்களுக்கு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். வக்கரமடையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தொழில் விருத்தி அடையும்.
அதற்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அந்த கம்பெனியை விட்டுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையும் சில பேருக்கு ஏற்படும். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றங்கள், பிரயாணம், அதிக தூரம் இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி பிரயாணங்களை ஏற்படுத்திவிடும், அலைச்சலை ஏற்படுத்தும். தொழிற்ஸ்தானத்தில் சுபகிரக குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மக நட்சத்திர அன்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் தொழில் வேலை மூலம் உங்களுக்கு அலைச்சல் நீடிக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். குருபகவான் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் அமர்ந்து அவருடைய 3 பாரிகளால் 3 வீடுகளை பாரி செய்வார். அந்த 3 வீடுகள் 50% நற்பலன்களை கொடுக்கும். குருபகவான் தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து 5ஆம் பார்வையால் 2ஆம் வீட்டை பாரி செய்வார். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை வரும். பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஓரளவு சமாளித்து கொள்ளலாம். நிரந்தரமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஒரு கம்பெனி வச்சு ஃபேக்ட்ரி வச்சு நிரந்தரமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்புண்டு. அதெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடன் பணியாற்றக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கிறதென்றால் அவர்களுக்கு விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மதிப்பு கிடைக்கும். குருபகவானுடைய 7ஆம் பார்வை சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிற்கு விழுகிறது. மக நட்சத்திரத்திற்கு 4ஆம் வீட்டிற்கு குருபகவானுடைய பார்வை விழும்போது சில பேர் வீடு கட்டுவதற்கான செலவாக இருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான செலவாக இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மக நட்சத்திர அன்பர்கள் தொழில் விஷயமா வேலை விஷயமா கடன் வாங்கக்கூடிய நிலையும் வரலாம். போட்டி பொறாமை அதிகரிக்கும். நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா சட்ட சிக்கல் உங்கள் மேல் பாயும். அப்புறம் கோர்ட்டு கேஸு வெள்ளங்கன்னா அலையக்கூடிய நிலையும் வந்துடும். சில பேர் தொழில் வேலை விஷயமா கடன் வாங்கி தொழில் செய்கிறன்னு விரயம் ஏற்பட்டு கஷ்டத்தில் திண்டாடக்கூடிய நிலையும் வரலாம். 6ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தொழில் வேலை மூலம் அதிக அலைச்சல், அதிக உடல் உழைப்பு மக நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் நிலவும்.
குரு பலன் கோச்சாரத்தில் ஒரு வருடம் வரும், ஒரு வருடம் வராது. குரு பலன் வரும்போது பணம், காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உயரும். மனம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். குரு பலன் இல்லைன்னா மறுபடியும் ஒருன்னு பேந்த பேந்த முழிக்க வேண்டியதுதான். கொடுத்ததை திரும்பி பிடுங்கிக் கொள்பவர் குரு. பணம், காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. மக நட்சத்திரக்காரர்கள் வேலை இல்லாத போது, கஷ்டப்படும் போது ஒருன்னு மற்றவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு அதிகார ஆளுமை பதவி வந்தவுடன் எல்லாமே இவர்கள் தன்வசப்படுத்தி கொள்வார்கள். போதுமென்ற மனநிலை மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்காது. உலகமே இவர்களுடைய கையில் வந்தாலும் போதும்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எண்ணங்கள் இருக்காது. ஏன்னா கேது என்பவர் எல்லாத்தையும் சுருக்கக்கூடியவர். ஆனால் இவர்களுடைய ஆசை உலகளவு விரிந்து கிடக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில் செய்து நாலு காசு பணம் சம்பாதித்தவுடன் தன்னை விட வசதி குறைந்தவர்களை ஏறி மிதித்து அடித்து அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்கக்கூடாது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க பேராசை படும்போது உங்களுடைய ஆயுள் குறைந்து கொண்டே வரும். அசுவினி மக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடிப்படையாக உங்களுக்கு வரும் பாதிப்பு ஆணிவேறு பிரச்சனையே அதுதான். தொழில் இல்லாத, வேலை இல்லாத திண்டாடக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அது மாதிரி தொழில் வேலை ஒரு முதலாளி ஆனவுடன் உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும். உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வர வர மக நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்களை கெடுக்க நினைக்கக்கூடாது. மற்றவர்களை கெடுக்க நினைக்கும் போது உங்களுடைய ஆயுள் குறைந்து கொண்டே வரும். கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுதான் மைனஸ் பாயிண்ட்டு. உங்களுடைய ஆயுள் இது கலியுகம், எப்படியும் 80 90 ஒரு 100 வயது வரை வாழ வேண்டுமென்றால் மக நட்சத்திரக்காரர்கள் இருக்கின்ற நிலையை விட ஒரு படி முன்னேறினவுடன் உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய முன்னேற்றத்தை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை கெடுக்க நினைத்தால் உங்கள் ஆயுள் குறைந்து விடும். இது அனுபவபூர்வமான பார்த்த உண்மை. மக நட்சத்திர அன்பர்களுக்கு 10ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து உங்கள் வாழ்க்கையையும் சோதிப்பார், உங்களுடைய தொழில் வேலையும் சோதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மக நட்சத்திரக்காரர்கள் சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற வேலையை பாதுகாத்து கொள்ளுங்கள். எப்போதுமே எல்லா நாளுமே எல்லா காலகட்டத்திலுமே மக நட்சத்திரக்காரர்களுக்கு அருள் புரியக்கூடியவர்கள் உங்களுக்கு முன்னோர்கள், உங்கள் அப்பாவுடைய அப்பா மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் தாத்தாவை வழிபடுங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தாத்தாவை நினைக்கும் போது, உங்கள் தாத்தாவை வழிபடும்போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் ஓடிவிடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.